ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டை தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன அப்டேட் அப்படின்றத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட சக்கரை அட்டை இருக்குது அப்படின்னா, ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி அட்டையாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து அமைச்சர் சக்கரபாணி வந்து வெளிச்சிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சக்கரை அட்டைனா என்ன, அரிசி அட்டைனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சக்கரை அட்டை அப்படின்றது, ஸோ சக்கரை அட்டை அரிசி அட்டை அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய இன்கம்மை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி அட்டைலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. ஸோ அதுதான் அதில் இருக்கும்போது சக்கரை அட்டை அப்படின்றது கொஞ்சம் ஸ்டேட்டஸில் கொஞ்சம் நல்ல லெவலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்டை தான் அந்த சக்கரை அட்டை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் இருந்து எந்தவித சலுகைகளும் கிடைக்காது. முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு சக்கரை மட்டும் தான் கிடைக்கும், அரிசி கூட கிடைக்காது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக இந்த கவர்மெண்ட் பொங்கல் கொண்டாடுறதுக்கு, சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபாய் வந்து அரிசி அட்டைதாரர்களுக்கு வந்து வழங்குவாங்க. ஆனால் இந்த சக்கரை அட்டை வச்சுருக்கவங்களுக்கு வழங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இந்த சக்கரை அட்டையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ சக்கரை அட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து தெரியாமலே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்ளை பண்ணும்போதும் பார்த்திங்க அப்படின்னா தெரியாமல் சக்கரை அட்டை அப்படின்னு சொல்லி சக்கரை அட்டை, அது அரிசி அட்டைக்கு பதிலாக சக்கரை அட்டையை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்ஸ் வந்து இந்த சக்கரை அட்டையில் இருக்குது. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்காது. ஏன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்கரை அட்டை வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அரசின் சலுகைகளை பெறும் வகையில் தகுதியுள்ள சக்கரை அட்டைகள் அரிசி அட்டையாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இதில் வந்து அமைச்சர் சக்கரபாணி தகவல் வந்து ஒரு சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட அட்டை சக்கரை அட்டையா அரிசி அட்டையா அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா NPHH அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னா ஸோ அரிசி அட்டை. அதுவே NPHH ஐப்பன் போட்டு S அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது அப்படின்னா அது வந்து சக்கரை அட்டை. ஸோ சக்கரை அட்டைக்கு ஸோ எந்தவித பெனிஃபிட்ஸும் இருக்காது, சக்கரை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஒரு சில ஆப்ஷன்ஸை தவிர்த்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட பல நியாய விலைக் கடைகளில் அரிசி வாங்கி உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் அதிகமாக உள்ளனர். அதனால் அவர்கள் வெள்ளை நிற குடும்ப அட்டை வழங்கியுள்ளதால் அவர்கள் அரிசி வாங்க முடியாத நிலையிலும் அரசு தரக்கூடிய சலுகைகளை வாங்க முடியாத நிலையிலும் உள்ளனர். எனவே தகுதி உள்ளவர்களாக இருந்தும் அரிசி பெறக்கூடிய குடும்ப அட்டை வழங்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பதில் அளித்த உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கும் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசுகையில், உறுப்பினரின் கோரிக்கை கண்டிப்பாக அரசு பரிசீலனை செய்யும். இந்த ஆண்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரசு குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்கமாக ரூபாய் 3000 மற்றும் பொங்கல் சிறப்பாக கொண்டாட வழிவகை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மக்களுக்கும் சிறப்பாக பொங்கலை கொண்டாடினர். அதனால் உறுப்பினர் அந்த அட்டை அரிசி அட்டையாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். துறை அதிகாரிகளுக்கு அந்த கடைக்கு சென்று ஆய்வு செய்து தகுதி இருக்கும் பட்சத்தில் அந்த அட்டைகளை எல்லாம் அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றதையும் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய அட்டைக்கு நீங்கள் தகுதியானவர்கள் அப்படின்றத அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க, மேனுவலாக வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களை வந்து அந்த சக்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையை வந்து மாற்றுறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றதை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்குமே சக்கரை அட்டையாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய கடையில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். அல்லது உங்களுடைய தாலுக்காவில் TSO officer, taluk supply officers அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு மனுவாக கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்டையை வந்து அரிசி அட்டையாக மாற்றுறதுக்கான வழி எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.